வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. உயிருள்ள வாக்கு, ஆற்றல் மிகு வாக்கு, வலுவூட்டும் வாக்கு, வாழ்வாகும் வாக்கு. உயிருள்ள வாக்கு, ஆற்றல் மிகு வாக்கு, வலுவூட்டும் வாக்கு, வாழ்வாகும் வாக்கு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. தீய வழி எதிலும் நான் கால் வைப்பதில்லை, பொன் வெள்ளி எதிலும் என் மனம் போவதில்லை. தீய வழி எதிலும் நான் கால் வைப்பதில்லை, பொன் வெள்ளி எதிலும் என் மனம் போவதில்லை. பொய் வார்த்தை எதுவும் என் வாய் சொல்வதில்லை, உம் நியமங்களை விட்டு நெறி பிறழ்வது இல்லை. பொய் வார்த்தை எதுவும் என் வாய் சொல்வதில்லை, உம் நியமங்களை விட்டு நெறி பிறழ்வது இல்லை. ஏனெனில் உம் வார்த்தை வழி காட்டும், ஏனெனில் உம் வார்த்தை வழி காட்டும். ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என் கை அவனோட உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். என் கிருபையை என்னென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். அவன் சந்ததி என்னென்றைக்கு நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்களுள்ள மட்டும் நிலைநிற்கவும் செய்வேன் என்று சொல்லி இந்த எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் வந்து தாவீதுக்காக ஒரு அருமையான வார்த்தைகளை ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. என் தாசனாகி தாவீதை கண்டுபிடித்தேன். தாசன் தாசன் அப்படின்னா பிரியமானவன் அர்த்தம். தாவீதை வந்து தனக்கு பிரியமானவன் என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். ஆடு மேய்த்துக்கிட்டு இருந்த தா தாவீதை தைலத்தினால, பரிசுத்தமான தைலத்தினால அவனை அபிஷேகம் பண்றாரு. என் கை அவனோட உறுதியாக இருக்கும், என் கை அவனோட உறுதியாக இருக்கும். கை அப்படின்னா ஆண்டவர் வந்து அவருடைய கரத்தினால் சொன்னதை, வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். வார்த்தையினால் சொன்னதை அவர் கரத்தினால் நிறைவேற்றுதார். அதான் என் கை அவனோட உறுதியாக இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். அவனை வந்து அவன் அவன் சோர்ந்து போன நிலைமையில் இருந்தாலும் என்னுடைய புயம் அவனை பலப்படுத்தும். சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. சத்துருக்கு முன்பாக அவனுக்கு நான் என்ன செய்வேன், ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அவன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி மூணுல சொன்னது போல சத்துரு நெருக்காதபடி நெருக்குதல் வந்தாலும் கூட ஆண்டவர் பாதுகாத்து என்ன செய்தார், அவனை வழி நடத்துகிறார். அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். யாரெல்லாம் எதிரிட்டு அவனுக்கு எதிராக வராங்களோ அவங்களுக்காக கர்த்தரே யுத்தம் செய்தாரங்க. பாருங்க, கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார், உனக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார், நீ சும்மா இருப்பாயின்னு சொன்னார். அது மாதிரி தான் நிறைய காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. நாங்கள் சும்மா தான் இருப்போம், ஆனால் ஆண்டவர் எங்களுக்காக யுத்தம் செய்து நிறைய காரியங்களை வாய்க்க பண்ணினார். சத்துருக்கள் எழும்பும்போது அவரே யுத்தத்தை செய்ய வல்லவராக இருந்தார். எங்களுடைய வாழ்க்கையில் ஊழியத்தின் காரியங்களில், பல காரியங்களில், வேலை பார்க்க இடங்களில், பிள்ளைகளுடைய காரியங்களில் சத்துரு எதிராக எழும்போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் எங்களுக்காக யுத்தம் செய்தார். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அந்த உண்மையும் கிருபையும் ஆண்டவர் பாதுகாத்து தந்தார், கொம்பு உயரச் செய்தார். இதே தாவீதுக்கு அதே தான் செய்தார். என் கிருபையை என்னென்னைக்கு அவனுக்காக காப்பேன், அவன் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். இப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை மாறாது. அவன் சந்ததி என்னென்றைக்கு நிலைத்திருக்க, அவன் ராஜாசனம் வானங்களில் மட்டும் நிலைநிற்கவும் செய்வேன், சந்ததி சந்ததியாக நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கொடுத்த வார்த்தையின்படியே நிறைய நிறைவேற்றிக்கிட்டு இருக்கார். நாமும் கூட நம்மை முழுமையாக அவரிடத்துல அர்ப்பணிப்போம். அப்பா, என்னை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, என்னை அபிஷேகம் பண்ணினீங்க, எனக்காக யுத்தம் செய்தீங்க, எனக்கு உண்மையும் கிருபை என்னோடு இருக்கும்படியாக செய்தீங்க, என்னுடைய கொம்பை உயர்த்தினீங்க, என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்தீங்க, சந்ததிகளை பாதுகாத்தீங்க, உமக்கு நன்றியப்பா என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் அவரை துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போ தான் என் தாசன் என்று சொல்லுவார், எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி அவர் சொன்னார்ல. நாமும் கூட அவருக்கு பிரியமானவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ளும்படியாக இந்த நேரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நாம் வந்து அவருடைய அவரிடத்தில் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம தா தாவீதை வந்து எல்லாரும் மறந்தாங்க. அவனுடைய தாய், தகப்பன், சகோதரர்கள், அவனுடைய மாமனார், அவனுடைய சொந்த ஜனங்கள், மகன் எல்லாருமே மறந்தாங்க. ஆனால் ஆண்டவர் மற மறக்காமல் கைவிடாமல் பாதுகாத்து நடத்தினார்ல, அதுக்காக நம்ம அவருக்கு நன்றி சொல்லுவோம். இதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் நம்ம அவருக்கு நன்றி சொல்லுவோம். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார்.
நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. அப்பா, எங்களை மறக்காத தேவனாக நீர் எங்களோடு இருந்து எங்களுடைய கொம்பு உயர செய்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து.